அனைவருக்கும் வணக்கம். பாஜகவோடு கூட்டணியில் இருந்ததால் திமுக கூட்டணியில் இருக்கும் congress, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் அதிமுக பக்கம் வர தயக்கம் காட்டின. சித்தாந்த ரீதியில் பாஜகவுக்கு எதிராக செயல்படுபவர்கள் அதிமுகவோடு கூட்டணி சேர விரும்பினாலும் செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. அதனால் பாஜக கூட்டணியை விட்டு விலகினால் congress, Vck, மதிமுக போன்ற கட்சிகளோடு முஸ்லிம் இயக்கங்களும் அதிமுக கூட்டணிக்கு வரும் என Edappadi palanisamy கருதினார். இதற்கிடையில் தமிழக பாஜக தலைவர் Annamalai ஊழல் கட்சி என அதிமுகவை விமர்சிக்க துவங்கவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிக் கொள்வது என முடிவெடுத்தார் Edappadi palanisamy. கிறிஸ்தவர்கள் ஏற்பாடு செய்த கூட்டங்கள், முஸ்லிம் இயக்கமான SDPI கட்சியின் மாநாடு என சிறுபான்மையின மக்கள் நடத்தும் கூட்டங்களுக்கு தொடர்ச்சியாக செல்ல துவங்கினார். ஆனாலும் அவர் எதிர்பார்த்தது போல திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் ஏற்படவில்லை. இதனால் பாஜகவை பகைத்துக் கொண்டு அவசரப்பட்டு கூட்டணியில் இருந்து விலகிவிட்டோமோ என கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தற்போது Edappadi palanisamy காதுபடவே பேசத் தொடங்கியுள்ளனர். அத்துடன் மத்தியில் பாஜக ஆட்சி மீண்டும் அமைந்துவிட்டால் ஊழல் வழக்குகள் தொடர்பான நடவடிக்கை பாயும் என்ற அச்சம் முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கு தெம்பூட்டும் வகையில் சரியான கூட்டணி அமையாத பட்சத்தில் சிறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 40 இடங்களிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம், வருவதை எதிர்கொள்வோம் என தைரியமூட்டி வருகிறார் Edappadi palanisamy. இப்போது இருக்கும் தமிழக அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரை அதிமுக என்பது செத்து போன கிளி. இனி அதற்கு சிங்காரம் செய்வதில் எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவது இல்லை. நன்றி.